78வது சுதந்திர தினம் என்று சொல்லப்படுகிறது. தமிழர்களை பொறுத்தவரையிலே இந்த நாள் ஒரு கரி நாள். தமிழர்கள் இந்த தீவிலே சிங்களவர்களிடம் அடிமைகளாக்கப்பட்டு 78 வருடங்கள் நிறைவடைந்திருக்கிறது. 1948ஆம் ஆண்டிலே பிரித்தானியர்கள் இலங்கை தீவை விட்டு வெளியேறுகின்ற பொழுது தமிழர்களுடைய ஆட்சி உரிமையை, தமிழர்களுடைய தேசத்தினுடைய இறைமையை தமிழர்களிடம் மீள கையளிக்காமல் இந்த தீவிலே எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருந்த சிங்களவர்களிடம் இந்த முழு நாட்டையும் ஆள்வதற்கான அதிகாரத்தை கையளித்து சென்ற காரணத்தினாலே பெரும்பான்மையின சிங்களவர்கள் அதிக ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறையை சட்டபூர்வமாக முன்னெடுத்து தமிழர் தேசத்தை அழித்து இல்லாமல் ஆக்குகின்ற செயல்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். ஆரம்ப காலத்திலிருந்தே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் முன்னர் இருந்த அரசாங்கத்தை விட தமிழர்களுடைய தேசத்தை அழிக்கின்ற செயல்பாடுகளையும் தமிழர்களை படுகொலை செய்கின்ற செயல்பாடுகளையும் தீவிரப்படுத்தி இருந்தார்களே தவிர யாரும் தமிழர்களை அரவணைத்து தமிழர்களுடைய உரிமைகளை அங்கீகரித்து தமிழர்களோடு சேர்ந்து இந்த தீவை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கவில்லை. அந்த வரிசையிலே தமிழர்கள் மீதான முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது ஒரு உச்சத்தை எட்டியிருந்தாலும் கூட அதற்கு பின்னரான இந்த 16 ஆண்டுகளிலும் யுத்தம் இல்லாமலே தமிழர்களுடைய தேசத்தை இல்லாமல் கரைத்து அளிக்கின்ற செயல்பாடுகள் அதற்கு பின்னர் வந்த ஆட்சியாளர்களாலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. தற்பொழுது பதவியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரு மிக கொடூரமான இனவாத போக்கைத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆட்சியிலும் வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய தேசத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களும் திட்டமிட்ட பௌத்தமயமாக்கல்களும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அபிவிருத்தி என்ற போர்வையிலும் சிங்களமயமாக்கல்கள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டே வருகின்றது. அது அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் என்று கிளிநொச்சி என்று சகல மாவட்டங்களிலும் அந்த ஆக்கிரமிப்பு செயல்பாடுகள், பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் அனுர அரசாங்கத்தினாலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வருகின்ற பொழுது சொன்னார், கடந்த அரசாங்கங்கள் இனவாதமாக செயல்பட்டன, அவ்வாறு செயல்பட்ட காரணத்தினால் தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்கள், அதனால் தமிழர்கள் இனவாத தலைவர்களுக்கு பின்னால் சென்றார்கள், தாங்கள் இனவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம், மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம் என்றெல்லாம் வாய்கிழிய தமிழர்களை ஏமாற்றுகின்ற பசப்பு வார்த்தைகளை கூறினார். ஆனால் அவர் பதவிக்கு வந்த பிற்பாடு அவர் தமிழர்களுக்கு எதிரான இனவாத செயல்பாடுகளை எந்த ஒரு இடத்திலும் நிறுத்தவில்லை. உதாரணமாக தையிட்டியை எடுத்துக்கொண்டால் அது முற்றுமுழுதாக பட்டவர்த்தனமாக தமிழ் தனிநபர்களுக்கு, தனியார்களுக்கு சொந்தமான, தமிழர்களுக்கு சொந்தமான உறுதிக்காணிகள் என்பது நன்கு தெரிந்திருந்தும் கூட இன்று அவர் பதவிக்கு வந்து 2 ஆண்டுகளை எட்டுகின்ற நிலைமையில் இன்று வரை அந்த காணிகளை விடுவிப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாறாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய போலீசாரை பல நூற்றுக்கணக்கானவர்களை தினமும் அந்த விகாரையிலே சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற பிக்குவை பாதுகாப்பதற்கும் இராணுவ மற்றும் போலீஸ் இயந்திரங்கள் அந்த சட்டவிரோத விகாரைக்கான பல்வேறுபட்ட பலங்களை விநியோகிப்பதற்கும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கடந்த தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்திலே உரையாற்றுகின்ற பொழுது தையிட்டியிலே போராடுகிறவர்கள் காணி உரிமையற்றவர்களும் போராடுகிறார்கள், அவர்கள் பற்றிய விசாரணைகளை செய்வதற்காக உளவுத்துறையினருக்கு தான் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லியிருப்பதன் மூலமாக தமிழர்களை அச்சுறுத்தி ஒரு ஜனநாயக ரீதியாக உரிமை கொடுக்கின்றவர்களுடைய குரல் வலையை நசுக்குகின்ற நேரடி கட்டளையை வழங்குகின்ற ஒருவராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரின் கீழ் இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் எவ்வளவு கொடூரமாக தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையை பிரயோகிப்பார்கள் என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கோட்டாபயவினுடைய காலத்திலே பாராளுமன்றத்திலே நாங்கள் கடுமையாக எதிர்ப்பை வெளியிட்டு இந்த கிவுலோயா திட்டம் கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. அந்த திட்டத்திற்கு இப்பொழுது 2000 கோடி ஒதுக்கி அந்த திட்டத்தை மீள நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் ஆரம்பித்திருக்கின்றார். 26ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 25ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த வரவு செலவு திட்டத்திலே தான் இந்த 2000 கோடியை அனுரகுமார திசாநாயக்கா ஒதுக்கி இருக்கின்றார். அந்த கிவுலுஓயா திட்டம் என்பது மலநாட்டு பகுதியிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களில் இருந்து 84ஆம் ஆண்டு பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட தமிழர்களுடைய நிலங்களிலே சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக விவசாய அதாவது நெற்செய்கைக்கான காணிகள் மற்றும் ஏனைய மரக்கறி செய்கைக்கான காணிகள் காடழித்து அதை அபிவிருத்தி செய்து அந்த காணிகளை வழங்குவதோடு அந்த காணிகளுக்கு தேவையான நெல்வயல்களுக்கு தேவையான நீர்ப்பாசனத்தை வழங்குவதற்காக இந்த கிவுலோயா என்கின்ற நீர்ப்பாசன திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச உருவாக்கிய திட்டமாக இருந்தாலும் இடையிலே எதிர்ப்பு காரணமாக அந்த விடயங்கள் தணிக்கப்பட்டிருந்தன அல்லது கைவிடப்பட்டிருந்த ஒரு நிலையிலே இன்று அனுரகுமார திசாநாயக்க அந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் முன்னெடுத்த அந்த இனவாத வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இவருக்கும் அந்த கோட்டாவினுடைய கொலைவெறி மனநிலைக்கும் இனவெறி மனநிலைக்கும் இடையில் எந்த வேறுபாடுகளும் கிடையாது. அந்த வகையிலே திருகோணமலை மாவட்டத்தில் கும்புருப்பட்டி பிரதேசத்திலே கிட்டத்தட்ட 2 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் 32 விகாரைகள் அமைக்கப்படுகிறது. 28க்கும் அதிகமான சைவ பழமை வாய்ந்த ஆலயங்கள் அழிக்கப்பட்டு அந்த பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகிறது. அந்த வேலை திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. மயிலத்தமடு மாதவனையிலே கிட்டத்தட்ட 20,000 ஏக்கர் தமிழர்களுடைய மேய்ச்சல் தரை கையகப்படுத்தப்பட்டு அங்கே சிங்களவர்கள் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு அங்குல நிலம் கூட தமிழர்களுக்காக விடுவிக்கப்படவில்லை. அம்பாறையிலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இவ்வாறு தொடர்ந்து ஏனைய தலைவர்களைப் போன்ற செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற அனுர இனவாதத்துக்கு இடமில்லை, மதவாதத்துக்கு இடமில்லை என்று சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி தமிழர்களையும் ஏமாற்றி தொடர்ந்து தன்னுடைய இனவாத நிகழ்ச்சிகளை கொண்டு செல்கின்றார். ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, நாங்கள் வாழ முடியாது, எங்களுடைய மக்களுடைய சகல உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே 75 வருட 78 வருடங்களாக எங்களை அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கிற ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். தமிழர்கள் 78 ஆண்டுகளாக ஒற்றையாட்சி ஒழிக்கப்பட்டு சமஷ்டி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற பொழுது இந்த அனுரகுமார இனவாதம் இல்லை என்று சொல்லுகிற அனுரகுமார அதே இனவாதம் உள்ள ஒரு ஏக்கி பெரும்பான்மை சிங்களவர்களுடைய கையிலே அதிகாரத்தை கொடுக்கிற ஏக்கிய ராட்சிய அரசியலமைப்பை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். அதனை நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம். அந்த முயற்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து, ஏக்கிய ராட்சிய வரவை நிராகரித்து, தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்காக நாங்கள் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அந்த அரசியலமைப்பு என்று கொண்டு வரப்பட்டு எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்படுகிறதோ அன்றுதான் எங்களுடைய ஒரு சுதந்திர நாளாக அமைய முடியும். அதுவரையில் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திரத்தை தமிழர்கள் தொடர்ந்து புறக்கணிப்பார்கள். இந்த இடத்திலே 1950ஆம் ஆண்டுகளில் இந்த சுதந்திரத்திற்கு எதிராக திருகோணமலை நகரத்திலே மணிக்கூட்டு கோபுரத்தில் ஏறி சிங்கக்கொடியை தமிழர்களை அடிமைப்படுத்துகிற சிங்கக்கொடியை இறக்கி கருப்பு கொடியை கட்டியதால் சுட்டுக் கொல்லப்பட்ட திருமலை நடராஜன் அண்ணன் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அவருடைய லட்சியமும் அவருக்கு பின்னர் உயிர் கொடுத்த தியாகிகளது லட்சியங்கள், இந்த மாவீரர்களுடைய 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய லட்சியங்கள் நனவாக வேண்டுமாக இருந்தால், உயிர் கொடுத்த லட்சக்கணக்கான மக்களுடைய தியாகங்கள் நனவாக வேண்டுமாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். 78 ஆண்டுகளாக தமிழர்களுடைய போராட்டம் ஒற்றையாட்சிக்கு எதிரானது, தமிழர்களுடைய தேச அங்கீகாரத்துக்கானது. அந்த தேச அங்கீகாரத்தை பெறுவதுதான் நாங்கள் செய்யக்கூடிய பிராயச்சித்தமாக இருக்க முடியும். அந்த இந்த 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 கரிநாளிலே நாங்கள் அந்த லட்சியத்துக்காக தொடர்ந்து போராடுவோம் என்று நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்வோம். நன்றி.